ராகுடைய நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதியில் திருமணம் செய்யக்கூடாது. அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதியில் திருமணம் செய்யக்கூடாது. கேதுவுடைய ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில் திருமணம் செய்யக்கூடாது. சனியுடைய எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதியில் திருமணம் செய்யக்கூடாது. இது இல்லாமல் வேற தேதி கெடுதல் தேதி இருக்கான்னு கேட்டால் சந்திரனுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதியில திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா ரெண்டுன்னா சந்திரன், ஒன்பதுனா செவ்வாய். சந்திரன் செவ்வாய் ஒரே நம்பராக இருக்கிறனால இருபத்தி ஒன்பதாம் தேதி திருமணம் செய்யக்கூடாது. இந்த தேதிகளில் திருமணம் முடிக்காமல் இருந்தீங்கன்னாவே, இந்த தேதிகள் உங்களுக்கு பகைத்தன்மை இருக்கக்கூடிய தேதிகளாக இருக்கிறனால இந்த தேதிகளை தவிர்த்துட்டு திருமணம் பண்ணிங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சமான மனமொத்த தம்பதியராக திருப்திகரமான வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. அப்போ எண்களை பொறுத்த வரைக்கும் எண்கள் கிடையாது, கிரகங்கள்னு புரிஞ்சுங்க. அப்போ எந்த கிரகத்திற்கு எந்த கிரகம் ஆகாது, எந்த எண்களுக்கு எந்த எண்கள் ஆகாதுன்னு மட்டும் சொல்லியிருக்கோம். அப்போ இந்த எண்களை தவிர்த்துட்டு நல்ல எண்களில் நல்ல தேதிகளில் திருமணம் முடிச்சிங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் மனமொத்த தம்பதியராக உங்கள் வாழ்நாள் முழுவதும் வாழ்வீங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அற்புதமான சுவாரஸ்யமான விஷயம். எந்த தேதியில் பிறந்தவங்க எந்த தேதியில் இருக்கவங்களும் திருமணம் பண்ணக்கூடாது, எந்த தேதியில் பிறக்கிறவங்க எந்த தேதியில் திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே திருமணம் பண்ணும் பொழுது வளர்பிறை முகூர்த்தம் பார்த்து ஏன் திருமணம் பண்ணுறோம் அப்படின்னா, நேத்திரன் ஜீவன் நல்லா இருக்கணும். அப்போது பௌர்ணமியை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமிக்கு அருகாமையில் ஒரு செயல் செய்யும் பொழுது சந்திரனுடைய கதிர்வீச்சு பூமியில் அதீதமாக விழுந்துச்சுன்னா நம்ம தீர்க்கமான முடிவெடுத்து ஒரு காரியத்தை திட்டவட்டமாக செய்வோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நல்ல காரியங்களை, சுப காரியங்களை, நல்ல நிகழ்ச்சிகளை பௌர்ணமிக்கு அருகாமையில் வளர்பிறையில் பார்த்து செய்ய சொல்கிறாங்க. அப்போ தேய்பிறையில் செய்யக்கூடாதானா? அப்படி நிச்சயமாக கிடையாது. தேய்பிறையாக இருந்தாலும் சரி, வளர்பிறையாக இருந்தாலும் சரி, நல்ல தேதியில் திருமணம் செய்தீங்கன்னா, நல்ல தேதியில் நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் செஞ்சீங்கன்னா அந்த காரியம் சிறப்பாக இருக்கும். முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம தொடங்கக்கூடிய ஒரு காரியம் நல்ல நாளில் நல்ல தேதியில் தொடங்கணும்னா வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக இருக்கும். உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா கிரேக்கர்கள் சூரியன் இப்படி வரைஞ்சி வச்சுருந்தாங்க. நம்ம சூரியன் எப்படி வரைவோம்னு பார்த்துட்டிங்கன்னா இப்படி சூரியன் வரைவோம். அவங்க சூரியன் இப்படி வரைஞ்சி வச்சுருந்தாங்க. ஆங்கிலேயர்கள் அதுக்கு ஒரு வரைபடமாக நம்பர் ஒன்றுன்னு கொடுத்தாங்க.
அதே மாதிரி நிலவை நம்ம எப்படி போட்டோம் அப்படின்னா இப்படி முழு நிலவை போடுவோம். அவங்க பிறை நிலாவை போட்டு அது ரெண்டுன்னு சொன்னாங்க. கிரேக்கர்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு இப்படிப்பட்ட வரி வடிவத்தை கொடுத்தாங்க. நம்ம இப்படிப்பட்ட வரி வடிவத்தை கொடுத்தோம். ஆங்கிலேயர்கள் அப்படிப்பட்ட வரி வடிவத்தை கொடுத்துருக்காங்க ஒன்றுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் சந்திரனை சந்திரன் அவங்க பிறை நிலாவாக போட்டாங்க, நம்ம முழு நிலவாக போட்டோம். சந்திரனுக்கு இரண்டுன்னு கொடுத்தாங்க. குருவுக்கு அவங்க இப்படிப்பட்ட வரி வடிவத்தை கொடுத்தாங்க, ஆங்கிலேயர்கள் இப்படிப்பட்ட வரி வடிவத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ உண்மையாலுமே ஒன்பது கிரகத்திற்கு ஒன்பது விதமான வரி வடிவத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஒன்பது வரி வடிவத்தை தான் ஒன்பது எண்களாக நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ சூரியனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய சூரியனுடைய கதிர்வீச்சு விழுகக்கூடிய நாட்களை ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டாம் தேதின்னு சொல்கிறோம். சந்திரனுடைய கதிர்வீச்சு அதிகமாக விழுகக்கூடிய நாளை ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொம்போதுன்னு சொல்கிறோம். குருவுடைய கதிர்வீச்சு அதிகமாக விழுகக்கூடிய நாளை மூன்று, பன்னெண்டு, இருபத்தொன்று, முப்பதுன்னு சொல்கிறோம். ராகுடைய கதிர்வீச்சு அதிகமாக விழுகக்கூடிய நாட்களை நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்னு சொல்கிறோம். புதனுடைய கதிர்வீச்சு அதிகமாக பூமிக்கு கிடைக்கக்கூடிய நாட்களை அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணுன்னு சொல்கிறோம். சுக்கிரனுடைய கதிர்வீச்சு அதிகமான முறையில் பூமிக்கு கிடைக்கக்கூடிய நாட்களை ஆறு, பதினைந்து, இருபத்தி நாலுன்னு சொல்கிறோம். கேதுவுடைய கதிர்வீச்சு அதிகமாக விழுகக்கூடிய நாட்களை ஏழு, பதினாறு, இருபத்தஞ்சுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி சனியுடைய கதிர்வீச்சு அதிகமாக விழுகக்கூடிய நாட்களை எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறுன்னு சொல்கிறோம். செவ்வாயுடைய கதிர்வீச்சு அதிகமாக விழுகக்கூடிய நாட்களை ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த எண்களை பொறுத்த வரைக்கும் எந்த எண் சிறப்பான எண், எந்த எண்ணை பொறுத்தவரை சிறப்பு இல்லாத எண்ணா நல்லா புரிஞ்சுங்க. இதை எல்லா எண்களும் சிறப்பான எண்கள் தான். ஆனால் ஒரு சில எண்களுக்கு ஒரு சில எண்கள் ஒத்து போகாது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தேதியில் பிறந்தவங்க எதிர்மறையாக இருக்கக்கூடிய தேதியில் இருக்கவங்க திருமணம் செய்யாமல் இருந்தீங்கன்னாவே எந்த விதமான பிரச்சனையும் வராது. அப்போ உண்மையாலுமே அப்போ இங்கே இருக்கக்கூடிய எண்களை பொறுத்த வரைக்கும் எண்களாக நினைக்காதீங்க, ஒன்பது கிரகமாக நினைங்க. அப்போ ஒன்றாம் எண்ணா சூரியன். சூரியனுக்கு எந்த கிரகம் பகை கிரகம்? சனிங்கிற கிரகம் பகை கிரகம். அப்போது சூரியனோட ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனோட கதிர்வீச்சு உடம்புல அதீதமாக இயங்கிட்டு இருக்கும். ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டாம் தேதியில் பிறந்தவங்க எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்தவங்க திருமணம் செய்யும் பொழுது எதிர்மறையான கருத்துக்கள் நிலவும். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. எந்த தேதியில் திருமணம் செய்யக்கூடாதுன்னு கடைசியாக பார்க்கலாம். அப்போது ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் உடம்புல இயங்கிட்டு இருக்கும் பொழுது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் கிடைக்கக்கூடிய எட்டு, பதினேழு, இருபத்தாறாம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. அதற்கடுத்தபடியாக இரண்டாம் எண் சந்திரனோட ஆதிக்க சக்தி ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொன்பதாயில பிறந்தவங்களுக்கு சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் அதிகமான முறையில் உடம்புல இயங்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு சந்திரன் நீர் கிரகம், செவ்வாய்ங்கிற நெருப்பு கிரகம் ஆகாதுங்கிறனால ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழாம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. செஞ்சால் என்னங்க ஆகும்னா வாக்குவாதங்கள், சங்கடங்கள் ஏற்படும். வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே வாழ்க்கை முழுவதும் வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க.
மூன்றாம் தேதியில் ஒருத்தவங்க பிறந்திருக்கிறீங்க. மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய ஆதிக்க சக்தி அதீதமான முறையில் இயங்கிட்டு இருக்கும். இந்த குருவுக்கு எதிர்த்தன்மையான பகை கிரகம் யார் அப்படின்னா எதிர்த்தன்மையாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். பகை கிரகத்தை பொறுத்த வரைக்கும் புதன். அப்போது ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலாம் தேதியில பிறந்தவங்களை திருமணம் செய்யும் பொழுது எதிர் வாக்குவாதம் குடும்பத்துக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ராகுவுடைய நான்கு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ராகுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் உடம்புல இயங்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இருள் தன்மையோடு இருக்கக்கூடிய நாட்களில் பிறந்திருக்கிறதுனால வெளிச்சமாக இருக்கக்கூடிய ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு இருக்கக்கூடிய அதீதமான வேகத்தை கொடுக்கக்கூடிய நபர்களோட திருமணம் செய்து பயணிக்கும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேற்றுமையும் சங்கடங்களும் வலிவேதனையும் உண்டு பண்ணும். அதே மாதிரி புதனோட ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதனுக்கு எந்த கிரகம் ஆகாது அப்படின்னா புதனை பொறுத்த வரைக்கும் சந்திரன் கிரகம் ஆகாது. சந்திரனுக்கு புதன் ஒத்து வரும், ஆனால் புதனுக்கு சந்திரனை மட்டும் பிடிக்காது. அப்போது அஞ்சு பதினான்கு இருபத்தி மூணாம் தேதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்பதாம் தேதியில பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. இந்த புதனை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகம் பகை கிரகம்னு எடுத்துக்காதீங்க. இந்த புதனுக்கு ஒருத்தர் பிடிக்காது அப்படின்னா தன்னோட தாயா இருக்கக்கூடிய சந்திரனை மட்டும் பிடிக்காது. அப்போ சந்திரனுக்கு பிடிக்குமா? சந்திரனுக்கு புதனை பிடிக்கும். ஆனால் புதனுக்கு சந்திரனை பிடிக்காதுங்கிறதுனால ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்பதாம் தேதியில பிறந்தவங்களை மட்டும் திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது எதிர்கருத்து வாக்குவாதங்கள் இருக்குன்னு புரிஞ்சுங்க. அதே மாதிரி சுக்கிரனுடைய கதிர்வீச்சு அதிகம் இருக்கக்கூடிய நாட்களான ஆறு பதினைந்து இருபத்தி நாலாம் தேதியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் உடம்புல இயங்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதியில இருக்கக்கூடிய மனிதர்களை திருமணம் செய்யும் பொழுது அங்கு கருத்து வேற்றுமை நிலவும், சங்கடங்கள் ஏற்படும், வலி வேதனை ஏற்படும்னு புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி கேதுவோட சக்தியாக இருக்கக்கூடிய ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில பிறக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு கேதுவோட கதிர்வீச்சு அதிகமாக எழுதக்கூடிய நபராக இருக்கக்கூடிய ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில் இருக்கக்கூடிய மனிதர்களை திருமணம் செய்யும் பொழுது புத்திர பாக்கியம் தள்ளி போகும், குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு இல்லாமல் கூட போயிருக்குது. இதை நீ அனுபவத்தில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி சனி எட்டாம் தேதி பதினேழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதியில பிறந்தவங்களுக்கு சனியோட கதிர்வீச்சு அதீதமான முறையில் உடம்புல இயங்கிட்டு இருக்கும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது எட்டாம் தேதியில் பிறக்கலாம், பதினேழாம் தேதியில் பிறக்கலாம், இருபத்தி ஆறாம் தேதியில் பிறக்கலாம். எம்ஜிஆர் பிறந்தது பதினேழு, பெரியார் பிறந்தது பதினேழு, பதினேழாம் தேதி தப்பான நம்பர் இல்லை, இருபத்தி ஆறாம் தேதி தப்பான நம்பர் இல்லை, எட்டாம் தேதி தப்பான நம்பர் இல்லை. பிறக்கிறத பற்றி நாங்கள் பேச கிடையாது. இந்த எட்டாம் தேதி பதினேழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சனியோடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் உடம்புல இயங்கிட்டு இருக்கும்போது அப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதியில் பிறந்த மனிதர்களை திருமணம் செய்யும் பொழுது வாக்குவாதங்கள், கருத்து வேற்றுமை, சங்கடங்கள், வலிவேதனைகள் ஏற்படும் புரிஞ்சுக்குங்க. அதற்கடுத்தபடியாக செவ்வாயோடைய கதிர்வீச்சு விழுகக்கூடிய ஒன்பதாம் தேதியாக இருக்கக்கூடிய ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் உடம்புல இயங்கிட்டு இருக்கும். செவ்வாய் மிக வேகமாக துடிப்பான ஒரு கிரகம். இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மிக மந்தமாக செயல்படக்கூடிய எந்த ஒரு நபரையும் திருமணம் செய்யக்கூடாதுங்கிறதுனால குறிப்பாக இவரோட வேகம் வேற, சந்திரனோட வேகம் வேற. அவரு துருதுருன்னு தான் தெரிவார், ஆனால் அவரோட வேகம் வேற, இவரோட வேகம் வேற. அப்போது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இருக்கக்கூடிய சனியோட கதிர்வீச்சில் இருக்கக்கூடிய நபர்களும் திருமணம் செய்யக்கூடாது. அதேமாதிரி ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொன்பதாம் தேதியில் பிறந்தவங்களையும் திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது வாக்குவாதங்கள், சங்கடங்கள், வலி வேதனை ஏற்படும், புரிஞ்சுக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்த தேதியில் பிறந்த அத்தனை பேரும் பொதுவாகவே எந்த தேதியில் திருமணம் செய்கிறது நல்லதல்ல அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, ராகு காலத்தில் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டோம். அப்போது ராகுவுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய நான்கு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதியில் பிறந்தவங்க அதே நான்கு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதியில் கண்டிப்பாக திருமணம் செய்யக்கூடாது. மற்ற எல்லா நபர்களையும் இந்த தேதியை தவிர்க்க பாருங்கள், திருமண தேதிக்காக மட்டும். அதே மாதிரி புதன் வாரத்தில் புதன் நடுவில் வருவார், எண்கள்லையும் நடுவில் புதன் வருவார். என்ன காரணம்? புதன் ஒரு அலி கிரகம். இது கிரேக்கர்கள் தெரிஞ்சு வச்சு தான் புதனை நடுவில் போட்டாங்க. அப்போ புதனை பொறுத்தவரை அலி கிரகமாக இருக்கிறனால அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதியில் பிறந்தவங்க அதே அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதியில் பிறந்தவங்களை திருமணம் செய்யக்கூடாது. அப்படியே செஞ்சீங்கன்னா நேர் துருவ காந்தம் ஒன்றை ஒன்று எதுக்குங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதியில் பிறந்தவங்க அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதியில் திருமணம் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படும். ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் ஆண் தன்மை பெண் தன்மை இவ்விரண்டு மூலக்கூறுகளையும் பிரிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக புதன் இருக்கிறதுனால, ஒரு அலி கிரகமாக இருக்கிறதுனால கருத்து வேற்றுமை கண்டிப்பாக ஏற்பட்டு பிரச்சனை பிரிவினை ஏற்பட்டு கண்டிப்பாக பிரிஞ்சே போயிடுவாங்க. இது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அனுபவத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்களும் நடைமுறையில் பார்த்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி கேதுவோட ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில் பிறந்தவங்க அதே ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில் திருமணம் செஞ்சீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்காது, தள்ளி போயிடும். பொருளாதார பிரச்சனைங்கிறது நான்காம் எண்ணுக்கு வரும், ஏழாம் எண்ணுக்கு குழந்தை பாக்கியத்தினால் பிரச்சனை ஏற்படும், புரிஞ்சுங்க. இந்த நான்காம் தேதி பதிமூன்றாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதியில் பிறந்தவங்க அதே நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னில் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா பொருளாதார ஏமாற்றம், பணம் சார்ந்த பிரச்சனை, வாழ்க்கையில் சங்கடம், இது மாதிரி நிறைய விஷயத்த பணம் சார்ந்த விஷயத்தை அனுபவிப்பீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக எட்டுனா சனி, எட்டாம் தேதி பதினேழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்தவங்க எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்தவங்க திருமணம் செய்யாதீங்க. ஏன்னா ரெண்டுமே சனியோட ஆதிக்க சக்தியாக இருக்கிறதுனால வாழ்க்கை மந்தமாக இருக்கும், முடக்கமாக இருக்கும், சங்கடமாக இருக்கும், பொருளாதார முடக்கம் ஏற்படும், புரிஞ்சுக்குங்க. குறிப்பாக எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதியில் யாரும் திருமணம் செய்யாதீங்க. காரணம் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா இந்த எட்டு பதினேழு இருபத்தி ஆறுங்கிறது விபத்து, கண்டம், மிகப்பெரிய சங்கடங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தேதியாக இருக்கிறனால விவாகரத்து, மரணம் இது மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய எண்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் எண்ணுக்கு உண்டு, எட்டாம் எண்ணுக்கு உண்டு. அப்போ எட்டு பதினேழு இருபத்தி ஆறு அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியில் தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன் சொல்லவே முடியாது. கண்டிப்பாக கெடுபலன் நடந்தே தரும். எங்கள் விதி விலக்கா ஒருத்தர் நல்லா இருக்காங்க அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்து நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்து அவங்க வாழ்க்கையில் நல்ல யோக தசையில் இருக்கும்போது பாதிக்காது. ஆனால் அவயோக தசை நடந்தால் கண்டிப்பாக பாதிக்குன்னு புரிஞ்சுங்க. சுபமுகூர்த்த நாட்களாக இருந்தாலும் கூட நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதிகளையோ ராகுவோட தேதியிலையோ, அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுன்னு சொல்லக்கூடிய புதனுடைய தேதிகளையோ, ஏழு பதினாறு இருபத்தஞ்சுன்னு சொல்லப்படக்கூடிய கேதுவுடைய தேதிகளையோ, எட்டு பதினேழு இருபத்தி ஆறுன்னு சொல்லப்படக்கூடிய சனியோடைய தேதிகளையோ திருமணம் செய்யாதீங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்த தேதியில் எல்லாரும் பிறந்துட்டாங்க. எந்த தேதியில கண்டிப்பாக திருமணம் செஞ்சால் கெடுதல் அப்படின்னா ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதியில் திருமணம் செய்யக்கூடாது. சூரியனுக்கு சனி பகை அப்படின்னு புரிஞ்சுங்க. அடுத்து சந்திரனோட தேதியாக இருக்கக்கூடிய ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொன்பதுல பிறந்தவங்க இந்த நாலு தேதி இல்லாமல், அதாவது ராகுவுடைய தேதி, புதனுடைய தேதி, கேதுவோட தேதி, சனியோட தேதி இல்லாமல் வேற எந்த தேதியில பண்ணக்கூடாது அப்படின்னா பதினெட்டாம் தேதியில திருமணம் பண்ணக்கூடாது. என்ன காரணம்னா பதினெட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு போர்க்களமான எண். ஒன்றுன்னா சூரியன், எட்டுன்னா சனி. சூரியனும் சனியும் சேர்ந்தால் பதினெட்டு. அப்போ சூரியன் சகப்பாக இருப்பார், பப்பாளி சூடாக இருக்குது. சனி குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய எள்ளு. பப்பாளி எல்லையும் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்ணு கொடுத்தா எப்படி கரு களையுதோ பதினெட்டாம் எண் மிகப்பெரிய போர்க்களமான எண். அதனால தான் மகாபாரத யுத்தம் பதினெட்டு நாள் நடந்துச்சு. ஐயப்பன் பதினெட்டு வயதில் ஜோதி ஆகிட்டார். அதனால பதினெட்டு படிக்கட்டு ஏறி போகிறோம். காஷ்மீர் நம்பர் பதினெட்டு, ஸ்ரீலங்கா நம்பர் பதினெட்டு, குஜராத் நம்பர் பதினெட்டு. இந்த பதினெட்டுனா போர்க்களம்னு அர்த்தம். அப்போ அந்த பதினெட்டாம் தேதியில் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்பதாம் தேதி பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்ணும்பொழுது வாழ்க்கையே போர்க்களமாக மாறிவிடும், கவனம் தேவைங்க. அதற்கு அடுத்தபடியாக மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலாம் தேதியில் குறிப்பாக பதினஞ்சாம் தேதியில் திருமணம் பண்ணக்கூடாது. இது ஒரு தவறான தேதி. இந்த தேதியில் திருமணம் பண்ணீங்கன்னா கருத்து வேற்றுமையும் சங்கடங்களும் வலிவேதனையும் கண்டிப்பாக ஏற்படும். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த தேதியில் பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ராகுவுடைய, புதனுடைய, கேதுவுடைய, சனியுடைய தேதிகளை திருமணம் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வேற எந்த தேதியை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பத்தொன்பதாம் தேதி கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டால் ஒன்றுன்னா சூரியன், ஒன்பதுனா செவ்வாய், இரண்டும் வெப்பம் சார்ந்த கிரகமாக இருக்கிறனால அந்த தேதிகளில் நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் செய்யக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுவுடைய தேதியாக இருக்கக்கூடிய நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று, அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு, அதற்கு அடுத்தபடி கேதுவுடைய ஏழு பதினாறு இருபத்தஞ்சு, சனியோடைய எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதிகளை மட்டும் திருமணம் செய்யக்கூடாது. மற்ற தேதிகளை தாராளமாக திருமணம் செய்யலாம். அதே மாதிரி அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது தேதியை தவிர்க்கலாமா அப்படின்னா பதினெட்டாம் தேதியை தவிர்த்துருங்க, அது வேண்டாம். அது உஷ்ணமாக இருக்கக்கூடிய கொடூரமான கோபகுணத்தை கொடுக்கக்கூடிய தேதியாக இருக்கிறனால இந்த தேதிகளை திருமணம் செய்து தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவுடைய நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று, புதனுடைய அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு, கேதுவுடைய ஏழு பதினாறு இருபத்தஞ்சு, சனியுடைய எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதிகளை திருமணம் செய்யக்கூடாது. வேற ஏதாவது தேதியை தவிர்க்கலாமா அப்படின்னு கேட்டால் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு சுக்கிரனுடைய கதிர்வீச்சா இருந்து உங்களுக்கு பகைத்தன்மையாக இருக்கக்கூடிய குருவுடைய எண்களாக இருக்கக்கூடிய மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதியில் பன்னெண்டாம் தேதியை மட்டும் தவிர்க்க பாருங்க. இந்த தேதிகள் இல்லாமல் பன்னெண்டாம் தேதி கண்டிப்பாக வந்து சுக்கிரனோட ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு பிறந்தவங்க திருமணம் செய்யக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக ஏழாம் தேதி பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ராகுடைய நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று, சனியுடைய அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதி, கேதுவுடைய ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதி, சனியுடைய எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதி, இந்த தேதிகளை மட்டும் திருமணம் செய்யக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக எட்டு பதினேழு இருபத்தி ஆறுங்கிறது சனியுடைய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் பிறந்தனால சூரியனுடைய கதிர்வீச்சு இருக்கக்கூடிய ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதியில் திருமணம் செய்யக்கூடாது. அதற் அதற்கு அடுத்தபடியாக எட்டு பதினேழு இருபத்தாறாம் தேதியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு சூரியன் பகை. அப்போது ராகுடைய நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதிகள்லையோ, அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதிகள்லையோ, அதற்கு அடுத்தபடியாக கேதுடைய ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதிகள்லையோ, எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதிகள்லையோ, இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா பார்த்துட்டிங்கன்னா ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி ரெண்டு தேதியில திருமணம் பண்ணக்கூடாது. காரணம், இந்த சனிக்கு சூரியன் பகைகரங்கிறது புரிஞ்சுக்குங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சனிக்கும் சூரியனுக்கு ஆகாதுங்கிறனால ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டாம் தேதியில திருமணம் செய்து அந்த தேதியில சாந்தி முகூர்த்தமாக இருக்கக்கூடிய நிஷேக முகூர்த்தம் குறிச்சிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபடும், வாக்குவாதமும் போராட்டமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதியில பிறந்துட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுடைய நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதியில திருமணம் செய்யக்கூடாது. அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதியில திருமணம் செய்யக்கூடாது. கேதுவுடைய ஏழு பதினாறு இருபத்தஞ்சாம் தேதியில திருமணம் செய்யக்கூடாது. சனியுடைய எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதியில திருமணம் செய்யக்கூடாது. இது இல்லாமல் வேற தேதி கெடுதல் தேதி இருக்கான்னு கேட்டால் சந்திரனுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதியில திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா ரெண்டுன்னா சந்திரன், ஒன்பதுனா செவ்வாய். சந்திரன் செவ்வாய் ஒரே நம்பராக இருக்கிறனால இருபத்தி ஒன்பதுல திருமணம் செய்யக்கூடாது. இந்த தேதிகளில் திருமணம் முடிக்காமல் இருந்தீங்கன்னாவே, இந்த தேதிகள் உங்களுக்கு பகைத்தன்மை இருக்கக்கூடிய தேதிகளாக இருக்கிறனால இந்த தேதிகளை தவிர்த்துட்டு திருமணம் பண்ணீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சமான மனமொத்த தம்பதியராக திருப்திகரமான வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. அப்போ எண்களை பொறுத்த வரைக்கும் எண்கள் கிடையாது, கிரகங்கள்னு புரிஞ்சுங்க. அப்போ எந்த கிரகத்திற்கு எந்த கிரகம் ஆகாது, எந்த எண்களுக்கு எந்த எண்கள் ஆகாதுன்னு மட்டும் சொல்லியிருக்கோம். அப்போ இந்த எண்களை தவிர்த்துட்டு நல்ல எண்களில் நல்ல தேதிகளில் திருமணம் முடிச்சிங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் மனமொத்த தம்பதியராக உங்கள் வாழ்நாள் முழுவதும் வாழ்வீங்க. உங்களுக்கு நிறை குறை சந்தேகம் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ் மூலயமா கேள்வி கேளுங்க. எங்களுக்கு கேள்விக்கு பதில் தெரிஞ்சிருந்தால் கட்டாயம் பதில் கொடுக்குறோம். லைவ் மூலமாகவும் கேள்வி கேட்கலாம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேங்க. வணக்கம்.